வணக்கம் தோழர்களே. நேத்து குடியரசு தினங்க. மகாராஷ்டிராவில் நடந்த குடியரசு தின விழாவில் அங்க ஆளுகிற bjp யை சார்ந்த கேபினட் அமைச்சர் தன்னுடைய உரையில ஒரு இடத்துல கூட பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கருடைய பேரை சொல்லவே இல்லை. இதனால கோபம் அடைஞ்ச ஒரு பெண் காவல் அதிகாரி அமைச்சரை வழிமறித்து, நீங்க எப்படி ஒரு இடத்துல கூட அம்பேத்கர் பேரை பயன்படுத்தாம போவீங்க அப்படின்னு கலகம் பண்ணதாங்க நேத்து வைரல் ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, சாமி தலித் ஏரியாக்குள்ள போயிருச்சு, பட்டியலின மக்கள் ஏரியாக்குள்ள போயிருச்சு, சாமி தீட்டுப்பட்டுருச்சு அப்படின்னு சாமியை தூக்கி வெளியே போட்டுட்டு கோயிலை சாத்திய கொடூரமான சம்பவம் தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. என்ன நடக்குதுங்க? ஒட்டுமொத்த இந்தியாவுமே பட்டியலின மக்களை ஒடுக்குகிற வேலையை பக்காவா செய்யறாங்க. ஆர் எஸ் எஸ் பாஜக சங்க பரிவார் கும்பலினுடைய ஆட்சி வந்த பிறகு பட்டியலின பழங்குடியின மக்கள் மீது மிகப்பெரிய அழுத்தத்தை, ஒரு பெரிய வன்முறையை செய்கிற ஒரு வேலையை அவர்கள் பார்க்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, தொடர்ந்து சாதியை ஆழப்படுத்துகிற வேலையை பக்காவா ஸ்கெட்ச் போட்டு ஆர் எஸ் எஸ் பாஜக செய்கிறது. பக்காவா ஸ்கெட்ச் போட்டுனா கோயில்களில் குழப்பம் விளைவிப்பது, கோயிலுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்குவது, கோயிலை கைப்பற்றுவோம் அப்படின்னு களத்துல நிற்பது, இப்படி பல வேலைகளை செய்து கோயிலுக்குள்ள குழப்பம் விளைவித்து அங்க பிரச்சனையை உண்டாக்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உண்டாக்குற வேலையை ஆர் எஸ் எஸ் கும்பல் பக்காவா செய்யுது. அதுல ஒரு பகுதியாத்தான் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல திருவள்ளூர் மாவட்டத்துல திருத்தணி பக்கத்துல நொச்சிலின்னு ஒரு கிராமம். இந்த நொச்சிலி கிராமத்துல கங்கா ஈஸ்வரன் அப்படின்னு ஒரு சாமியை கும்பிடுறாங்க. அது பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்த சாமி என்று சொல்லப்படுது. இந்த சாமியை கும்பிடுறது எப்படி அப்படின்னா, பொங்கல் அப்ப, ஏன்னா பொங்கல் தான் நமக்கு புத்தாண்டு, பொங்கல் அப்ப சிறப்பு ஊர்வலம் சாமியை எடுத்துட்டு வருவாங்க. அப்படி ஊர்வலமா தெரு தெருவா எடுத்துட்டு வந்து மக்கள்லாம் வழிபாடு நடத்துவாங்க. அதுக்கப்புறம் சாமியை கோயிலுக்குள்ள கொண்டு போய் வைப்பாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், சாமியில ரெண்டு வகை உண்டு. கருவறையை விட்டு அகலாம இருக்கிற சாமி மூலவர்னு பேரு. தெரு தெருவா ஊர்வலமா எடுத்துட்டு வந்து மக்களுக்கு காட்சி கொடுக்கிற சாமிக்கு பேரு உற்சவர்னு பேரு. இந்த உற்சவரை தூக்கிட்டு தெரு தெருவா வர்றாங்க. அப்படி வரும்போது பட்டியலின மக்கள் தங்கள் பகுதிக்குள்ள ஊர்வலம் வரணும்னு கேக்குறாங்க. இதுல என்ன தவறு? சாமி தானே, நீங்க நம்புற மாதிரி சாமி தானே எல்லாத்தையும் படைச்சாருன்னு சொல்றீங்க. அப்ப எல்லாத்தையும் படைச்ச சாமி பட்டியலின மக்களையும் இந்த சாமி தானே படைச்சிருக்கணும். அப்ப எல்லாத்தையும் படைச்சு பட்டியலின பட மக்களையும் படைச்ச சாமி பட்டியலின தெருவுக்குள்ள மட்டும் போக மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்ப பட்டியலின மக்களும் அங்க இருக்கிற மக்களும் சாமி பட்டியலின தெருவுக்குள்ள வரணும்னு கேக்குறாங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அவங்க ஒண்ணு கிறிஸ்தவர்கள் கிடையாது, அவங்க ஒண்ணு இஸ்லாமியர்கள் இல்லை, அவங்க ஒண்ணு பௌத்தர்கள் இல்லை, அவங்க ஒண்ணு சமணர்கள் இல்லை. அவங்க இந்துக்கள் சொல்லப்படுகிற இத்தியாதி இத்தியாதி உங்க கூண்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்கிற ஒரு கூட்டம். அங்க சாமி வீதிக்குள்ள போகணும். இத மக்கள் கேக்குறாங்க. இது ஜனநாயக நாட்டுல வழிபாட்டு உரிமை சார்ந்த விஷயம். அப்ப இந்த கோயிலுக்குள்ள இருக்கிற உற்சவரை ஊர்வலமா தெரு தெருவா இழுத்துட்டு போவீங்க, ஆனா பட்டியலின மக்கள் வாழக்கூடிய தெருவுல மட்டும் வரமாட்டீங்கன்னா இது என்ன மாதிரியான கடவுள் நம்பிக்கை? இது என்ன மாதிரியான ஆன்மீகம்? காலங்காலமாக இப்படியே அசிங்கப்படுத்திட்டு உட்கார்ந்துருப்பீங்களா? உங்களுக்கு ஓட்டு போறதுக்கு மட்டும் பட்டியலின மக்கள் தேவை, ஆனா சாமி வராது. என்ன மாதிரியான நாட்டுல நம்ம இருக்கிறோம்? இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பட்டியலின மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த நொச்சிலி கிராமமே ஏன் இங்க வரக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ரெண்டு மணி நேரத்துக்கு மேல மிகப்பெரிய விவாதம் நடக்குது. கடைசியில காவல்துறை வந்து என்ன பண்றாங்க, அப்படித்தான் போகும், இதெல்லாம் நீங்க தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கோயில் நிர்வாகத்தையும் அப்புறம் பூசாரிகளையும் உட்கார வச்சுட்டு தேர பட்டியலின மக்கள் தெருவுல இழுத்துட்டு போறாங்க. போய் ஊர்வலம் போய் எல்லாரும் சாமியுமெல்லாம் கும்பிட்டு திரும்ப அந்த சாமி வருது. இந்த சாமி வர்றதுக்குள்ள என்ன பண்ணி இருக்கிறானுங்கன்னா, சாமி தீட்டுப்பட்டு விட்டது, பட்டியலின மக்களுடைய தெருவுக்கு போனதுனால தீட்டுப்பட்டுருச்சு, அதனால நாங்க வந்து ரோட்ல நிக்க வச்சுட்டு சாமிய தீட்டு கழிக்காம உள்ள விட மாட்டோம் அப்படின்னு தெருவுல நிக்க வச்சுட்டாங்க சாமியவே. என்ன நாட்டுலங்க நம்ம வாழ்றோம்? நம்மளாம் சாமி இல்லைன்ட்டு போயிருவோம், போடாடே அப்படின்ட்டு போவோம். ஆனா பாருங்க, கடவுள் நம்பிக்கை இருக்கிற மக்கள், உழைக்கிற மக்கள் எவ்வளவு பெரிய அவமானத்தை சந்திக்கிறாங்கன்னு பாருங்க. கோயிலுக்குள்ள சாமியவே தூக்கி வெளியே போட்டாங்க. போட்டுட்டு பூட்டிட்டு போயிட்டாங்க, கிளம்பியே போயிட்டானுங்க. கடைசியில போலீஸ் பூட்டை உடைக்குது. பூட்டை உடைச்சு சாமியை தூக்கி உள்ள வைக்குது. மக்கள் என்ன பண்றாங்க, காவல் நிலையத்தை முற்றுகையிடுறாங்க. எதுக்கு? உயர் காவல் அதிகாரிகள் வர சொல்லு, எங்களுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, எங்களுக்கு நியாயம் வேணும், இவங்க ரெண்டு பேரையும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். யார? கோயில் நிர்வாகத்தையும் கோயிலுக்குள்ள இருக்கிற பூசாரி மீதும் நீங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். இதான ஜனநாயக நாட்டு. அவங்க யாரும் அடிக்கல, அவங்க யாரும் மிரட்டல, அவங்க யாரும் இவங்கெல்லாம் அப்படி எதுவுமே செய்யல. தங்களுடைய வழிபாட்டு உரிமையாக தங்க சாமி தங்க தெருவுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. இதுல தப்பு என்ன இருக்கு? இதை மறுத்து சாமியை தூக்கி வெளியே போட்டு போனவங்கள சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக அங்க வந்து எல்லாம் பேச்சுவார்த்தையில நடத்தி சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பேசப்பட்டு, நமக்கு என்ன கவலைன்னா, ஆர் எஸ் எஸ் பாஜக சங்க பரிவார் கும்பல் எண்பதுகள்ல வளர்ந்த பிறகு இந்த சாதி ரீதியான அழுத்தமும் சாதி ரீதியான பிரச்சனைகளும் தமிழ்நாட்டுல அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அவன் ஒவ்வொரு கோயிலுக்குள்ள போய் ஒவ்வொரு பிரச்சனையே கிளப்பி விடுறான். திருப்பரங்குன்றம் கோயில்ல நாங்க விளக்கேத்துவோம்னு சொல்லி அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணி கேஸ் கொடுத்த ஆர் எஸ் எஸ் கும்பல் மதுரையை சுத்தி சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல அங்க இருக்கிற பட்டியலின மக்களை, அங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட சாதி மக்களை பிரிச்சு வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. பல கோயில்கள்ல நீதிமன்றத்தை வச்சுக்கிட்டே நீதிமன்ற உத்தரவு என்கிற பேர்ல இந்த பிரித்தாழுகிற சூழ்ச்சியை ஆர் எஸ் எஸ் கும்பல் செய்யுது. இதுக்கு இடையில தான் தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு வேலையை இங்க திருவள்ளூர்ல நடக்குது. ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி இன்னும் மிகப்பெரிய ஒரு கலவரத்தை, வன்முறையை செய்வதற்கு ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பல் தயாரா இருக்கு. இப்ப அரசு என்ன பண்ணணும்? கோயில் சார்ந்த விஷயங்கள்ல உடனடியா தலையிடணும். உடனடியாக பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களின் பக்கத்துல நின்னு உடனடியா மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வேலைகளை தமிழ்நாடு அரசு செய்யணும். அங்க இருக்கிற இந்த அறநிலையத்துறை செய்யணும். இதுக்கு யாராவது துணை போறாங்களா? சாதி வெறிக்கு துணை போறாங்களா? அவங்க காவல்துறையாக இருந்தாலும், இந்த அறநிலையத்துறையில் பணியாற்றுகிறவரா இருந்தாலும், இல்ல இங்க பூசாரிகளா இருந்தாலும் தூக்கி தயவு தாட்சணை பார்க்காம வெளியேறீங்க. அப்பதான் மாற்றம் வரும். ஒரு நூற்றாண்டு கால போராட்டத்தின் பிறகு இடஒதுக்கீடு, நமக்கான ஓட்டுரிமை, எக்கச்சக்கமான விஷயங்கள்ல போராடி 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 நம்ம அந்த இடத்துல வந்து நிக்கிறோம். நம்ம போராடி பெற்ற உரிமைகளையும் போராடி பெற்ற சமூக நீதி கருத்துக்களையும் இன்னைக்கு எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்ணி ஒரு மிகப்பெரிய வன்முறை களக்காடாக மாற்றுகிற வேலையை இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக சங்க பரிவார் கும்பல் சொல்லுது. ரொம்ப கவனமா அரசு இதை டீல் பண்ணணும். மக்கள் பக்கத்துல நின்று இதை அடிச்சு ஓட விடணும் இந்த பயல்களை. இது தமிழ்நாட்டுக்குள்ள நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா நேத்து குடியரசு நாள். குடியரசு நாள்னா என்ன? அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில ஒரு பெரிய டீம் உட்கார்ந்து பலகட்ட விவாதங்களுக்கு பிறகு சட்டத்தை இயற்றி அதை கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு கொண்டு போய் நாடாளுமன்றத்துல வழங்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜனவரி இருபத்தி நாலுல கொடுக்கறாங்க. அப்ப அங்க இருக்கிற நேரு அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாளாக கொண்டாட வேண்டும். அதாவது மக்களாட்சி தினமாக, மக்களாட்சி நாளாக கொண்டாடணும். இது வரைக்கும் நம்ம மன்னராட்சி மாதிரி உட்கார்ந்துட்டோம். வெள்ளைக்காரனுக்கு அடிமையா இருந்தோம், அதுக்கு முன்னாடி மன்னர்களுக்கு அடிமையா இருந்தோம். இது மக்களாட்சி. அப்ப சட்டத்தின் ஆட்சி என்று அறிவிக்கிற நாள் தான் குடியரசு நாள். அப்போ குடியரசு நாள்ல அம்பேத்கரான சட்டத்தின் தந்தை என்பவரை பேசாம இருக்க முடியுமா? பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு பல முக்கியமான விஷயங்களை போராடி பதிவு செய்தவர் அம்பேத்கர். சட்டத்திலேயே பல உள்ளடி வேலைகளை அங்க இருக்கிற பார்ப்பன கும்பல் செய்த போது அவ்வளவும் சமாளிச்சு அவ்வளவும் ஓகே பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி இதை மாற்று அதை மாற்றுன்னு திருத்தங்களை செஞ்சு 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 இந்த சட்டத்தை உருவாக்கியவர் அம்பேத்கர். நேத்து மகாராஷ்டிராவில குடியரசு நாள் விழா கொண்டாடி இருக்காங்க. அங்க இருக்கிற பாஜக அமைச்சர் கிரிஷ் மகாஜன் என்கிற பாஜக அமைச்சர், இவர் ஒரு கேபினெட் அமைச்சர், முக்கிய மந்திரி. அப்ப நம்ம என்ன கேக்குறோம் அப்படின்னா, இவரு நாசிக்ல நடந்த குடியரசு நாள் விழாவுல பங்கேற்கார். இந்த நாசிக்ல நடந்த குடியரசு நாள் விழாவுல பங்கேற்ற இவரு தன்னுடைய முழு உரையில ஒரு இடத்துல கூட டாக்டர் அம்பேத்கர் குறித்து அம்பேத்கருடைய பேரை கூட சொல்லவே இல்லை. எவ்வளவு வன்மம் பாருங்க.
அம்பேத்கர் பிறந்த ஊருங்க மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில தான் மகரின மக்களில் ஒருத்தரா அவர் பிறந்திருக்காரு. மக்களுக்காக போராடி இருக்காரு. மகாராஷ்டிராவில் அவர் அவ்வளவு போராட்டங்களை நடத்தியவர் டாக்டர் அம்பேத்கர். இன்னும் சொல்ல போனா சட்டத்தினுடைய தந்தையே டாக்டர் அம்பேத்கர் தான். அவருடைய பேரையே சொல்லாம சட்டத்தை கொண்டாடுகிற ஒரு நாள் கொண்டாடப்படுதுன்னா அதை கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? எல்லாருக்கும் தோல் மரத்து போயிருக்கலாம், எல்லாருக்கும் எருமத்தோல் வந்திருக்கலாம். ஆனால் யாரோ ஒருத்தர் அதிகாரத்திற்கு எதிரான குரலாக இருப்பார்கள்ல, அப்படி அதிகாரத்திற்கு எதிரான குரலாக இருந்தவர் தான் மாதவி மனோகர். இவர் வந்து ஒரு காட்டு இலாக்கா போலீஸ், வனத்துறையில இருக்கிற ஒரு போலீஸ். அவங்க அங்க பாதுகாப்பு பணியில நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த அம்மா முழு உரையை கேட்டுட்டு கடுப்பாயிட்டாங்க. என்னடா இது, ஒரு குடியரசு நாள்ல வந்து அம்பேத்கர் பேரை ஒரு இடத்துல கூட சொல்லாம ஒரு கூட்டம் பேசிட்டு போகுது, நம்மளாம் ஓட்டு வங்கியா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அமைச்சர் வர்ற பாதையில அமைச்சரை வழிமறிக்கிறாங்க. அமைச்சரை வழிமறிச்சுட்டு அந்த அம்மா கேள்வி கேட்கிறாங்க, நீங்க எப்படி சார் ஒரு முறை கூட அம்பேத்கருடைய பேரை நீங்கள் பயன்படுத்தாம போவீங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே பயங்கரமா வைரல் ஆகுது. அந்த அம்மா இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க, நீ என்னை டிஸ்மிஸ் பண்ணு, என்னை சஸ்பெண்ட் பண்ணு, எதை வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா நான் கேள்வி கேட்பேன். டாக்டர் அம்பேத்கருடைய பேரை குடியரசு நாள்ல உச்சரிக்க முடியாதுன்னா அதை நான் எதிர்த்து கேள்வி கேட்பேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய வைரலாகி இந்தியா முழுதும் பேசப்படும் பொருளா அது மாறுது. பாருங்க,
मग बाबासाहेबांचं नाव आहे जो संविधानाला कारणीभूत आहे, त्याला तुम्ही संपवायला निघाले. पालकमंत्र्यांची फार मोठी चूक आहे मॅडम, मी तर माफी मागणार नाही, पण पालकमंत्र्यांनी त्यांची ही चूक पदरात घ्यावी. मला मीडियाशी घेणं नाही मॅडम, मला सस्पेंड केलं, मी वाळूच्या गाड्या उपसीन, मी माती काम करीन, पण मी बाबासाहेबांची ओळख पुसून येणार नाही. मला सस्पेंड करायचं करू शकता मॅडम, बाबासाहेबाला संपवायचं काम करायचं नाही. सव्वीस जानेवारी पंधरा ऑगस्ट मध्ये मी नाही मानत, पण लोकशाही मॅडम, तुम्ही सुद्धा संविधानामुळे आहात, पालकमंत्री सुद्धा पालकमंत्री संविधानामुळे आहे. कोणताही जातीभेद नाही, सगळी समानता त्यांनी दिली आहे. बाबासाहेबांचं नाव आता तरी भाषणात येईल, मग तरी भाषणात येईल. ज्या लोक संविधानाला लोकशाहीला कारणीभूत नाही त्यांची नावं वारंवार घेतली गेली. मग जो
இது இன்னைக்குதான் நடக்குதா? டாக்டர் அம்பேத்கருக்கு நாங்கள் தான் பெருமை சேர்த்தோம். டாக்டர் அம்பேத்கர் வசித்த இடங்களை எல்லாம் அருங்காட்சியகமாக மாற்றியது பாஜக அரசு என்று சொல்லுவார்கள். அவர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் இருக்கிற வீடுகளை வாங்கி நாங்க அருங்காட்சியகம் அமைச்சோம்னுவாங்க. ஆனா பாஜகவினுடைய முக்கிய முகமாக இருக்கக்கூடிய அமித்ஷா நாடாளுமன்றத்துல வச்சு என்ன அம்பேத்கர் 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 அம்பேத்கர், என்ன ஃபேஷன் அது? அதுக்கு பதிலா சாமி பேரை சொல்லிட்டே இருந்தா கூட சொர்க்கத்துக்கு போயிருவீங்கன்னு சொன்னார். யாரு? அமித்ஷா, உள்துறை அமைச்சர். அம்பேத்கர் பேரை சொல்றது அவமானம், உன் ஜாமி பேரை சொன்னா சொர்க்கத்துக்கு போயிடலாம். கடுமையான கண்டனங்கள் நடந்தது, பலகட்ட போராட்டங்கள் நடந்தன. நாடாளுமன்றத்தவே ஸ்தம்பிக்க வைத்தது இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த தோழர்கள். அப்புறம் இங்கிட்டு பாத்தீங்கன்னா ஊர் உலகம் எல்லாம் நம்ம உட்பட அத்தனை பேரும் போராட்டம் நடத்தணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லோக்கல்ல இருக்கிற சங்கி, லோக்கல் சங்கி யாரு? சட்டமன்றத்துக்குள்ள எப்ப பார்த்தாலும் கலகத்தை மூட்டி விடுற ஆளுநர் ரவி. ஆளுநர் ரவி என்ன பண்ணாரு? போன முறைக்கு முத முறை வரும்போது அம்பேத்கர் பேரை விடுறாரு, பெரியார் பேரை விடுறாரு, கலைஞர் பேரை விடுறாரு, ஐயா கர்ம வீரர் காமராஜருடைய பேரை விடுறாரு, எல்லாரும் பேரையும் விட்டுறாரு, சமூக நீதியை விட்டுருவார், எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டுட்டு வாசிச்சாரு. அப்ப அம்பேத்கர் பெயரை சட்டமன்றத்தில் பேசுவதற்கு ஆளுநர் தயாரா இல்ல. இது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு பாருங்க. எங்க ஓட்டெல்லாம் உங்களுக்கு வேணும், நீங்க இந்துக்கள் வாரீர் அப்படின்னு நாங்கெல்லாம் மொத்தமா வந்து உங்க காலடியில் நிக்கணும், நீங்க எங்களை அடியாளாக்கி எங்களை அடிக்க வச்சு நாங்க போய் ரவுடித்தனம் பண்ணணும், நாங்க போய் நாலு பேரை அடிக்கணும், நீங்க பதவியில உட்காரணும். இது இந்த கொடுமையெல்லாம் இந்தியால தான் நடக்கும். அப்ப இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டாமா? ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இருக்கிற பட்டியலின மக்களின் மீது மிகப்பெரிய வன்முறை நடப்பது என்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப வர மிகப்பெரிய அளவில் நடந்திருக்குன்னு நம்ம சொல்லல, ஒன்றிய அரசு ரிப்போர்ட் சொல்லுது, ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்துல கொடுத்த ரிப்போர்ட் சொல்லுது. அப்ப தலித்துகளை தொடர்ந்து துன்புறுத்துவதும் அம்பேத்கர் பெயரை சொல்லுவதே அவமானமாக கருதுவதும் என்கிற ஒரு கோட்பாட்டை கையில வச்சுட்டு நாங்க இந்து சந்து பொந்துன்னு சொன்னா வாயிலே மிதிச்சு அடுப்புங்க. நமக்கு அப்படிப்பட்ட இந்து இதெல்லாம் தேவையே கிடையாது. இதனாலதான் பெரியார் சொன்னாரு, உன மதத்தை வச்சு காலி பண்ணுவான், தூக்கி எறிஞ்சிட்டு போ, நான் ஜாமியே உங்களாடான்னு போன்னு சொன்னாரு. இன்னொரு பக்கம் அம்பேத்கர் என்ன சொன்னாரு? இந்து மதத்தில் இருக்கிற வரை நம்ம இழிவு செய்து கொண்டே இருப்பார்கள், நான் இந்துவாக சாக மாட்டேன், இன்னொரு சாதிக்கு என்னை ஏவலாளாக வைத்திருப்பார்கள், வேலையாளாக வைத்திருப்பார்கள், தெரு திரும்புகிற திசையெல்லாம் சுவர்களைப் போல சாதி ஆணவம் வந்து மறிக்குதுன்றார் அம்பேத்கர். இவ்வளவு கேடுகட்ட சாதியை தூக்கி எறியணும் தோழர்களே. மதம் சாதியை பாதுகாக்கும் என்றால் எல்லாவற்றையும் தூக்கி எறியணும்.